ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆமாங்க, மூணு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எப்படி பானே அப்படியே திரும்பி வந்தது மாதிரி வந்திருக்கேன். ஆனால் முன்னாடி மாதிரி இல்லை, ஏதோ ஓரளவுக்கு உடம்பு இப்போ பரவாயில்ல. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்க நானும் நினைக்கிறேன். ரொம்ப நாளாச்சு வீடியோ பேசி ஷார்ட்ஸுக்கு வந்து. இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக நான் வாரேன், வெளியில் வாரேன், ரெக்கவர் ஆகிக்கிட்டே இருக்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்கும் முதல்ல ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கிறேங்க. என்னதான் இருந்தாலும் எல்லாருமே என்னை கேட்டீங்க, எப்படி இருக்கீங்க அம்மா, எப்படி இருக்கீங்க அக்கா, எப்படி இருக்கீங்க பாட்டி, எப்படி இருக்கீங்க, இப்போ உடம்பு பரவாயில்லையா, ரொம்ப மிஸ் பண்ணுறவங்கள எல்லாத்தையும் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி, நம்மளையும் கேட்குறதுக்கு இவ்வளோ சனம் இருக்குது, நான் ஆளே இல்லையே, நம்ம ஒரு அனாதையாக உட்காந்துருக்கமே நான் நினச்சி அடிக்கடி அழுவேன், ஃபீல் பண்ணுவேன். ஆனால் அதை நீங்கள் கமெண்டில் கேட்கும்போது எனக்கு மனசுக்கு உண்மையாகவே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நான் செத்து போய் திரும்பி பிழைச்சி வந்தது மாதிரி நான் வந்திருக்கிறேன். அப்படிங்கும்போது எல்லோரும் நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஆளுங்க, யாரையும் நம்மளை பார்த்ததில்ல, செஞ்சதில்லை. இருந்தாலும் இந்த யூடியூப் மூலியமாக பழகுனதுக்கு நம்மளை வந்து ரொம்ப பாசத்தோடு அன்போடு நல்லா விசாரிக்கும் போது கண்ணிலேருந்து கண்ணீர் தாங்க வருது. அந்த அளவுக்கு நான் அந்த கமெண்டை பார்த்து பார்த்து நானே ஒரு சில நேரம் கண்ணீர் வடிப்பேன். நான் எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன் நல்லா இருக்கிறேன்னு. அதான் சரி, ரொம்ப நாள் ஆச்சு, மூணு மாதம் ஆச்சு, நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ பேசுவோம், லைவுக்கு வரலான்னு நான் இருக்கிறேன். இனிமேல் தினம் உங்களை பார்க்க நான் வருவேன். எல்லோரும் எனக்கு வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன எல்லோரும் அதே மாதிரி கேட்டாங்க கமெண்டில், என்ன மொட்டை போட்டிருக்கீங்க, மொட்டை போட்டீங்க, என்னாச்சு, கேன்சரா அப்படின்னு கேட்டீங்க. இல்லைங்க, மொட்டை வந்து நான் பொங்கலுக்கு ஊருக்கு போயிருந்தேன், என் பேரனுக்காக மொட்டை போட்டிருந்தேன். அவங்களுக்கு மொட்டை போடலை, மூணாவது மொட்டை. நான் அதனால் என் பேரனுக்காகத்தாங்க நான் மொட்டை போட்டேன். எனக்கு கேன்சர்லாம் இல்லைங்க. எனக்கு வந்து எனக்கு இருந்தது வந்து பைப்ராய் கட்டி கட்டி தான் இருந்தது. கட்டினால தான் எனக்கு சரி வயசாகுதுல்ல அப்படின்னு சொல்லி கர்ப்பப்பையும் சேர்த்து எடுத்தேன். பேச முடியல பாருங்க, இப்படி பேசினாதான் எனக்கு ஏதாவது ஒன்று இருமல் வந்துடுது செய்யுது. சாமி பொட்டு வச்சா பாருங்க நெத்தியில் அழிஞ்சிருச்சு.
அதனால தான் நான் யார்கிட்டையும் பேச முடியாத அளவுக்கு நான் உக்காந்துருந்தேன். சத்தமாக பேசினா கூட முன்னாடி இருந்த தெளிவு, முன்னாடி இருந்த இது எனக்கு இப்போ இல்லை. என்ன காரணம்னு எனக்கே தெரியல. அதனால் எல்லாருமே கேட்டிருந்தீங்க. சாரிங்க, எனக்கு கேன்சர்லாம் கிடையவே கிடையாது. எனக்கு இருந்தது வந்து பைப்ராய் கட்டி கட்டி தாங்க, ரெண்டு கட்டி பெருசாக இருந்தது. அதனால தாங்க எல்லாத்தையும் சேர்த்து ரிமூவ் பண்ணிடணும்னு சொன்னாங்க. வேறு ஒன்றும் இல்லை. நான் அதை சொல்கிறதுக்காகவே முக்கால்வாசி வீடியோ பேசணும் பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். என்னால் பேச முடியலை. இப்படித்தான் பேசணும்னு நம்ம நினச்சோம்னா ஏதாவது ஒன்று நமக்கு செய்யுது அப்படின்னு சொல்லுங்கிற காரணத்தினால தான் பேச முடியல. அவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணும், பாவம் அவங்க ரொம்ப பயந்து போய் கேட்டாங்க. அம்மா அம்மா என்னம்மா என்னம்மாச்சு என்னாச்சு உங்களுக்கு இந்த பிரச்சனையா அந்த பிரச்சனை? ஐயோ எனக்கு இல்லைம்மா, என் பேரனுக்காக தான் நான் மொட்டை போட்டேன், கோயிலில் போய் மொட்டை போட்டு வந்தேன். வேறபடி எனக்கு எதுவும் இல்லை. நான் எல்லார்ட்டையும் லைவில் இருக்கும்போது நான் சொல்லிட்டு தான் இருந்தேன். கோயிலில் போவேன், பேரனுக்கு நானும் மொட்டை போடுவேன், வந்து தான் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போயிருந்தேன். அது சில பேருக்கு தெரியாதுல்ல. இப்போ கட்டினாலே ஈஸியாக எல்லாருமே அதைத்தானே நம்ம நினைக்க வேண்டியது வரும். ஒவ்வொரு நேரம் நானே அப்படி தான் நினச்சேன், பயந்து போயிருந்தேன் ஆஸ்பத்திரிக்கு போகும்போது. அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க அது இது இல்லை அது அப்படின்னு சொன்னாங்க. ஆப்ரேஷனுங்கிற ஒரு கண்டத்துலேருந்து வெளியில் வந்தேன். வெளியில் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியல. யூரின் போகாமல் கிட்னியில் பிரச்சனைன்னு சொல்லி டயாலிசிஸ் செய்யணுங்கிற அளவுக்கு என்னைய கொண்டு போய் போட்டுட்டாங்க. ப்ளட்டு இல்லைன்னு சொல்லி ஒரு போராட்டம், ப்ளட்டு ஏற்றி ஒரு போராட்டம். கடைசியில் அந்த ப்ளட்டு ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் சுத்தமாக குறைஞ்சி போச்சு. பன்னெண்டு பாயிண்டில் இருந்தது ஆறு பாயிண்ட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. என்ன சொல்ல, அவங்கள என்ன சொல்ல முடியும்? நம்ம பிழைச்சதே மறுபிழப்பு. டாக்டரை சொல்லவா இல்லை என் நேரத்தை சொல்லவா என் விதியை சொல்லவான்னு எனக்கே தெரியலங்க. ஐசி வார்டுலேருந்து அப்பா நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்ட அந்த மாதிரி யாருக்குமே வரக்கூடாது. என்னோடய எதிரிக்கு கூட அந்த நிலமை யாருக்கும் வரக்கூடாது. ஒவ்வொருத்தரையும் பாடுறதை பார்த்தா நம்ம எவ்வளவோ தேவலேன்ட்டு போகுது அப்பா. அந்த அளவுக்கு கண்டத்தெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். இப்போ என்னடான்னு பார்த்தீங்கன்னா காலே நடக்க வரமாட்டேங்குது எனக்கு. ஒரு காலேமும் நார்மலாக இருக்கும்போதே ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு ஒரு கால் மூட்டு வலி காலாக தான் இருந்தது. நான் கெண்டி கெண்டி தான் நடந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து மூட்டு வலி கால் வந்து வலது காலாக இருந்தது. இப்போ ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. வீட்டுக்கு வாசலுக்கு நட, எல்லோரும் நீங்கள் நடக்கணும், வெயிட்டாக இருக்கிறது தான் உங்களுக்கு இவ்வளோ ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்னங்க செய்ய, சாப்பிட்டாங்க வெயிட் ஆகுறேன் பாருங்கள். தைராய்டு டெஸ்ட்டு என்னென்ன டெஸ்ட்டெல்லாம் ரெண்டு மாதம் ஆஸ்பத்திரியில் இருந்தேன். எல்லா டெஸ்ட்டும் தான் எடுத்து பார்த்தாங்க. நான் நான் அவங்க முன்னாடி தான் உட்காந்துருந்தேன். கஞ்சி இல்லாமல் தண்ணி இல்லாமல் ட்ரிப்ஸு போட்டு. இப்போ இந்த கையே எனக்கு சுத்தமாக வேலை செய்யாத மாதிரி அந்த அளவுக்கு வேதனைங்க.
கட்டியே லேசாக தான் வத்திருக்கு. ஆனால் வீக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. கையை இப்படி இந்த அளவுக்கு தூக்க கூட முடியாத அளவுக்கு நான் வேதனையில் இருக்கிறேன். நான் யாருக்கிட்ட போய் சொல்லி அழுக, நான் யாரை சொல்ல சொல்லுங்கள்? என்ன ஆச்சுன்னே எனக்கு தெரியல. அந்த ஆப்ரேஷன் பண்ண ரிப்போர்ட்டு கூட ஆஸ்பத்திரியில் தொலைஞ்சு போச்சு. அது எப்படி தொலைஞ்சிச்சின்னு எதுவும் தெரியல. நாங்கள் விட்டுட்டோம். அது எதுக்கு விடுங்க, நமக்கு நேரம் சரியில்லைன்னா நம்ம யாரையும் எதுவும் சொல்லக்கூடாது. ஆனால் டாக்டருகெல்லாம் என்கிட்டலாம் நல்லா அன்பாக பழகுனாங்க, பேசினாங்க. வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி வந்ததுக்கப்புறம் எனக்கு மூணு தடவை ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க, வாங்க ஒரு வழி இன்னொரு வழி செக் பண்ணுங்கள், ப்ளட் டெஸ்ட் எடுங்க, இப்போ ரத்தம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும், எதுவாக இருந்தாலும் உடனே வந்துடுங்க, நீங்கள் பாட்டுக்கு இருக்காதீங்க அசால்ட்டாக, அது ஆபத்து உயிருக்கேமோ, ஏன்னா நீங்கள் அவ்வளோ பெரிய கண்டத்துலேருந்து வந்திருக்கீங்க. ஒரு டயாலிசிஸ் செய்யணுங்கிற அளவுக்கு கொண்டு என்னை ஐசி வார்டில் போட்டவங்க கடவுள் அருளால் நான் எந்த இதுக்கும் நான் போகாமல் நான் தப்பிச்சு மீண்டு வந்ததே அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு அதிசயம். மெடிக்கல் மிராக்கு அப்படின்றாங்கல்ல, அந்த மாதிரி தாங்க நான் எந்திரிச்சு நான் வந்தேன். திருப்பி வா வான்னு கூப்பிட்டாங்க. நான் இன்னும் இது வரைக்கும் இன்னும் செக்கப்புக்கே போகலை. ஏன்னு கேட்டால் எனக்கு ஒரு பயம். ரெண்டு மாதமாக ஆஸ்பத்திரியிலேருந்து நான் கடந்த சீரழிஞ்சு எனக்கு ஒரு ப்ளட் எடுக்கணும்னா நான் அழுவேன். ஏன்னா வராது, நரம்பு கிடைக்காது. அப்பா அந்த கண்டத்துலேருந்து மீண்டு நம்ம வந்திருக்கிறோம். இனிமேல் எதுவாக இருந்தாலும் நமக்கு வீட்டிலேயே நம்ம சமாளிச்சிடணும். இருந்தால் இருப்போம், போனால் போவோம், யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தது மாதிரி நான் உட்காந்துருக்கிறேன். ஆனால் பரவாயில்ல, இப்போ உடம்புக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. புண்ணெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. என்ன காரம் அதிகம் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா பிபி தான் அதிகமாக இருக்குது. அந்த பிபி குறையிறதுக்கு தான் நம்ம பார்க்கணும். முன்னாடி முழுங்கின மாத்திரையெல்லாம் வேண்டாம், வேறு மாத்திரை முழுங்குங்கன்னாங்க. இப்போ அதைத்தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். பக்கத்தில் ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரணும், செக்கப்பு போயிட்டு வரணும். ஏன்னா பிபி ரொம்ப இருக்குது. அந்த பிபிக்கு நான் என்ன பண்ண, டென்ஷன் ஆகாதீங்கன்றாங்க. தன்னை மீறி நானும் எவ்வளவோ கவலைகளை கஷ்டத்துக்களை மறைச்சி தான் நான் என் பாட்டுக்கு இருக்கிறேன். இருந்தாலும் ஒவ்வொரு நேரம் நினைக்கும் போது தன்னை அறியாமலே பிபி ஏறுது. அதுதான் பயமாக இருக்குது. எதுக்கு எதையும் நினைக்கிறீங்க, நினைக்காதீங்க, போனதெல்லாம் போகட்டும், நம்ம தலையில் இப்படித்தான் எழுதணும்னு எழுதியிருந்தால் அந்த எழுத்துப்படி தான் நடக்கும். யாரையும் சொல்லி குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அதனால் எதையுமே நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி தான் பிள்ளைங்க ஆதரவு சொல்லுதுங்க. நம்ம பாழா போன மனசு நமக்கு இப்படி ஆயிடுச்சே, நம்மளை அப்படி ஆயிடுச்சே, இப்படி ஆயிடுச்சேன்னு பல இதையும் பல இது நம்ம எப்படி வாழ்ந்தோம், இன்றைக்கி எப்படி இருக்கிறோம், அதெல்லாம் நினச்சி மண்டையில் போட்டு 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 எனக்கு அதுவே மெண்டலாக இருந்த மாதிரி நான் உட்காந்துருக்கிறேன். அதான் திட்டுச்சுங்க, நீ பழைய உறவுக்கிட்டையெல்லாம் பேச ஆரம்பி, பேசு, மீண்டு வா அப்படின்னு சொல்லி என் பிள்ளைய சொல்லி சத்தம் போட்டுச்சுங்க. சரி நம்ம பேசுவோம், இப்படி நம்ம அன்பான உறவுகிட்டனாலும் நம்ம பேசி நம்ம மனசை ஆற்றிக்கலாம். எதுக்குங்க மனசு இறுக்கமாகவே இருக்கணும், அதுவே நமக்கு ஒரு இது தானே. கலகலன்னு முன்னாடி மாதிரி எந்த கவலை எப்படி இருந்தாலும் நம்ம ஓரம் வச்சுட்டு நம்ம நல்லா ஜாலியாக பேச சிரிக்கன்னு எப்படி இருந்தோமோ அதே மாதிரி இருப்போம், முடிஞ்ச அளவுக்கு இருப்போம். அதுக்கப்புறம் கடவுள் விட்ட வழி, அதை அதுக்காக நம்ம அதவே வற்புறுத்திக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சி நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கிறேன்.
எல்லோரும் பழைய உறவுகள்லாம் என்கிட்ட பேசுங்க. என்னை விசாரித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பாக நான் அடுத்தடுத்து வீடியோவுக்கு வருவேன், ஷார்ட்ஸுக்கு வருவேன். எல்லோரும் எனக்கு பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.